வணக்கம். சைவமும் வைணவமும் ரெண்டுமே வேற வேற பாதைகள்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த பாதைகள் ஒரு இடத்துல சந்திக்கிறப்போ அங்கே ஒரு தெய்வீக ரகசியம் ஒளிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ரெண்டு தேவியர்களோட கதை. ஒருத்தங்க மதுரை ஆண்ட ராணி, இன்னொருத்தங்க தன்னோட பாட்டாலே இறைவனை ஆண்ட கவிஞர். பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள ஆழமான ஒரு தொடர்பு இருக்கு. வாங்க, அதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஹரியும் சிவனும் ஒன்னு, அறியாதவன் வாயில மண்ணு. இந்த பழமொழியை நாம எல்லாரும் கேட்டிருப்போம் இல்லையா? அதாவது சிவனும் விஷ்ணுவும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். சரி, இது ஆண் தெய்வங்களுக்கு. ஆனா பெண் தெய்வங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒற்றுமைகள், ரகசியங்கள் இருக்குமா? கட்டாயமா இருக்கு.
நம்ம தேடலோட மையத்துல இருக்கிற ரெண்டு பேர் இவங்க தான். ஒரு பக்கம் வீரத்தோட சின்னமா பாண்டிய நாட்டையே ஆண்ட மீனாட்சி அம்மன், சிவனோட சக்தி. இன்னொரு பக்கம் பக்தியோட வடிவமா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிச்ச ஆண்டாள், அரங்கனுக்காகவே வாழ்ந்தவங்க. பாருங்க, ஒருத்தங்க சைவத்தோட அடையாளம், இன்னொருத்தங்க வைணவத்தோட உயிர். இவங்க எப்படி ஒன்னாக முடியும்? வாங்க, அந்த ரகசியம் முடிச்ச ஒன்னொன்னா அவிழ்க்கலாம்.
சரி, இந்த ரகசியத்தோட முதல் கதவை நாம திறக்கலாமா? அது இவங்களோட பிறப்புல தான் ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு தாயோட வயித்துல இருந்து பிறக்கல. ஆமா, இதுதான் முதல் ஒற்றுமை. ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லையா?
சமஸ்கிருதத்துல எப்படி பிறக்கிறவங்கள அயோனிஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கருப்பையிலிருந்து பிறக்காதவங்கன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக பிறப்பே நமக்கு ஒன்னு சொல்லுது. என்னன்னா, இவங்க ஏதோ ஒரு சாதாரண காரணத்துக்காக பூமிக்கு வரல. இவங்களோட அவதாரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய நோக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம்.
இப்ப பாருங்க, ஆண்டாள் எப்படி பிறந்தாங்க. பெரியாழ்வார் தன்னோட நந்தவனத்துல ஒரு துளசி செடிக்கு அடியில குழந்தையா கண்டெடுத்தாங்க. அவங்க பூமி தாயோட பரிசு. சரி, மீனாட்சி அவங்க மலையத்வஜ பாண்டியன் குழந்தைக்காக செஞ்ச யாக குண்டத்தோட நெருப்புல இருந்து உதிச்சாங்க. அப்போ ஒருத்தங்க மண்ணின் மகள், இன்னொருத்தங்க நெருப்பின் மகள். ரெண்டு பேருமே இயற்கைய மீறிய ஒரு அற்புதம்.
சரி, அவங்க பிறப்புல இருந்த ஒற்றுமை பார்த்தோம். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிற ரொம்பவே முக்கியமான அழகான ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதுதான் கிளியோட ரகசியம். ஆமா, நீங்க கேக்குறத சரிதான், ஒரு கிளி. ஆனா இது வெறும் பறவை இல்ல, இது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஆன்மீக இணைப்பு.
யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தங்க கவிதையால உலக ஆண்டாங்க, இன்னொருத்தங்க ஆட்சியால உலக ஆண்டாங்க. இந்த கவிஞருக்கும் அந்த ராணிக்கும் நடுவுல பார்த்த உடனே ஆமா இது ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதாங்க கிளி. ஆமாங்க, கிளிதான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மீனாட்சி அம்மனோட படத்துலயும் சரி, ஆண்டாளோட படத்துலயும் சரி, அவங்க கையில எப்பவுமே ஒரு கிளி இருக்கும்.
ஒரே சின்னம், ஆனா அர்த்தம் மட்டும் ரெண்டு. இதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யமே. இப்போ மீனாட்சி கையில இருக்கிற கிளி ஞானத்தோட அடையாளம். சுகப்பிரம்ம ரிஷியே கிளி உருவத்துல வந்து அன்னைக்கிட்ட தத்துவங்களை கத்துக்கிட்டதா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஆண்டாள் கையில இருக்கிற கிளியோ காதலோட தூதுவன். ஆண்டாளோட மனசுல இருக்கிற ரங்கா ரங்கா என்ற நாமத்தை அது எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்குமா. பாத்தீங்களா, ஒன்னு ஞானம், இன்னொன்னு பக்தி.
சரி, பிறப்ப பார்த்தோம், கிளிய பத்தி பேசணும். இப்போ இவங்க ரெண்டு பேரோட குணத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பார்ப்போம். இவங்க ரெண்டு பேருமே தங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்க கிடையாது. அவங்க தங்களோட விதியை தாங்களே தேர்ந்தெடுத்தாங்க. ஏன், தங்களுக்கு வேண்டிய இறைவனையே தேர்ந்தெடுத்து ஆண்டவர்கள்.
முதல்ல மீனாட்சி, அவங்க மதுரைக்கு ராணியா முடிசூட்டிக்கிட்டாங்க. அதோட நிக்கல, திக்விஜயம்னு கிளம்பி 3 உலகத்தையும் ஜெயிச்சாங்க. கடைசியா கைலாயத்துக்கு போனப்போ அங்கே Shiva ஐ பார்த்தாங்க. போர்க்களத்திலே அவர் மேல காதல் வந்து இவர்தான் தனக்கு கணவர்னு முடிவு பண்ணி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது ஒரு வீர ராணியோட பாதை.
இப்போ andal அதே மாதிரி ஒரு உறுதி அவங்க கிட்டயும் இருந்துச்சு. நான் மனுஷங்க யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த அரங்கனுக்கு தான் நான் சொந்தம்னு ஒரு சபதமே எடுத்தாங்க. அவங்க கையில வாள் இல்ல, ஆனா வார்த்தைகள் இருந்துச்சு. அந்த பாட்டாலேயே ஸ்ரீரங்கத்துல இருந்த அரங்கனையே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வரவழைச்சு அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது ஒரு கவிதை அரசியோட பாதை.
இந்த ஒரு சம்பவத்தால தான் அவங்களுக்கு ஆண்டாள்னே பேர் வந்துச்சு. அதாவது இறைவனையே தன் பக்தியால ஆண்ட பெண். அப்போ பாருங்க, அவங்களோட பக்திங்கிறது வெறும் சரணடைறது மட்டும் இல்ல, அது ஒரு சக்தி. அந்த இறைவனையே ஆளக்கூடிய அளவுக்கு வலிமையான ஒரு அன்பு.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? மீனாட்சியோட வீரமும் சரி, ஆண்டாளோட பக்தியும் சரி, பாக்குறதுக்கு வேற வேற பாதைகள் மாதிரி தெரியலாம். ஆனா ரெண்டுமே ஒரே இடத்துல தான் போய் சேருது. அது என்னன்னா, தெய்வீகத்தை ஆளக்கூடிய பெண்மையோட சக்தி. ஒரே உண்மை, ஆனா ரெண்டு விதமான வெளிப்பாடு. அவ்வளவுதான். இந்த ஆன்மீக இணைப்புக்கு நம்ம மண்ணிலேயே ஒரு சாட்சி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். andal பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூரும் மீனாட்சி ஆள்ற மதுரையும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. பாத்தீங்களா, அந்த தெய்வங்களோட ஆன்ம தொடர்பு அவங்க இருக்கிற ஊர்களோட தூரத்திலையும் தெரியுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, மீனாட்சியோட வீரமும் ஆண்டாளோட திருப்பாவையும் ஒரே பராசக்தியோட ரெண்டு முகங்கள்னு சொல்லலாம். ஒருத்தங்க தன்னோட வீரத்தால அந்த உலகத்தையே ஆண்டாங்க, இன்னொருத்தங்க தன்னோட பக்தியால அந்த இறைவனையே ஆண்டாங்க. பாதை தான் வேற, ஆனா சக்தி ஒண்ணுதான். நாம அவங்கள சைவம் வைணவம்னு தனித்தனியா பிரிச்சு பாக்குறோம். ஆனா ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒரே தெய்வீக முகத்தோட ரெண்டு கண்கள்னா எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு தெய்வீகர்களுக்கும் நடுவுல உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஒற்றுமைகள் ஏதாவது இருக்கா? உங்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அடுத்த முறை இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான தேடலோட சந்திப்போம்.